ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீர்ந்து நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும், ஜோதிட பெரியோர்களுக்கும், சான்றோர்களுக்கும், மூத்தோர்களுக்கும், ஜோதிட ஆசான்களுக்கும், குருமார்களுக்கும் மற்றும் மாணவ மாணவியருக்கும் மற்றும் தாய்மார்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் நல் காலை வணக்கங்கள். தொடர் பதிவாக புலிப்பாணி ஜோதிடம் என்ற நூலிலிருந்து பாடலும் கருத்துக்களும் என்ற வரிசையில் பதிவுகளை கொடுத்து கொண்டு வருகிறோம். இன்று அந்த வரிசையில் பாடல் எண் 246. சனி திசையில் சூரியனது புத்தி சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். தானென்ற காரிய திசை கதிரோன் புத்தி தயவில்லா மாதமது 11ஆகும், நானென்ற நாளதுவும் 12ஆகும், நன்மை இல்லா அதன் பலனை நவிழக்கேழு, ஊனென்ற சுரபீடை இரத்தமேறும் உதிரத்தால் சூளை நோய் உடனே காணும், மானென்ற மனைவியரும் மக்கள் தானும் மயங்குகின்ற நோவதனால் வருத்தங்கானே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த சனி திசையில் சூரிய புத்தி என்பது 11 மாதம் 12 நாட்கள். ஏற்கனவே வழக்கம் போல் சொன்னது போல் ஒரு திசையை நடத்தும் கிரகத்துக்கும் புத்தியை நடத்தும் கிரகத்துக்கும் ஒன்றுக்கொன்று பகையாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகர் பலமான சங்கடங்களையும் இழப்புகளையும் நோய் நொடிகளையும் வம்பு வழக்குகளையும் சந்திக்கிறார் என்பது நடைமுறையில் பார்த்து வந்தோம். அதே போலத்தான் இந்த காலகட்டத்தில் வெப்பம் சம்பந்தப்பட்ட சுரம், இரத்தம் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, சூளை நோய் போன்றவைகள் ஏற்படும். மனைவி, மக்கள் மற்றும் உறவுகளில் கசப்புகளும் சங்கடங்களும் ஏற்படுகிறது. குறிப்பாக சித்தப்பா வகையரா உறவுகள், தந்தை வகையரா உறவுகள் மற்றும் நம்மோடு நெருங்கி இருக்கும் நட்புக்கள் மற்றும் குழந்தைகள் மற்றும் தாய்மார்கள் அல்லது மனைவிகள், மனைவி போன்ற உறவுகளும் கசப்புகளையும் சங்கடங்களையும் ஏற்படுத்தி தருகிறது என்று கூறியுள்ளார். அது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து காணவே காரிய திசை சந்திரபுத்தி கணமெல்லாம் மாதமது 19ஆகும், தோணவே அதன் பலனை சொல்லக்கேழு, தோகையரும் சண்டையதால் துன்பம் வரும் கேடும், போனவே பூமி முதல் பூண் ஆபரணங்கள் புகன்றதொரு தனம் முதல் சேதமாகும், ஆனவே அலைச்சலது உண்டாகும் பாரு, அளவில்லா எதுவும் கூடிக்கொள்ளும். பாடல் எண் 247வது பாடலில் சனி திசையில் சந்திரபுத்தி தரும் பலன்கள் சம்பந்தப்பட்ட தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது.
இந்த பாடல் ஒரு வருடம் 7 மாதம். இந்த ஒரு வருட 7 மாத காலத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்டது, பூமி சம்பந்தப்பட்டது, நிலம் சம்பந்தப்பட்டது, தனம் தானியம் சம்பந்தப்பட்டது போன்றவைகள் அனைத்தும் நஷ்டமாகும் அல்லது அதனால் அவமானங்கள் நேரும் என்ற நிலையில் சொல்லியிருக்கிறார். இது ஓரளவு பொருந்து போகிறது. எல்லா இடத்திற்கும் இது பொருந்தி போகவில்லை. இது எந்த இடத்துக்கு பொருந்தி போகவில்லை என்று கவனிப்போமானால், சுய தொழில் செய்பவருக்கு, சாப்பாடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோகத்தையும் செல்வாக்கையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் ஒன்று தாய்க்கு நல்ல யோகத்தையும் செல்வாக்கையும் தந்து விடுகிறது, அல்லது பலமான நோய் நொடியை தந்து இயல்பு நிலையை விட்டு மாறி அடங்கி போவது போன்ற சூழ்நிலை ஏற்படுத்தி விடுகிறதை நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் 248. சனி திசையில் செவ்வாய் புத்தி தரும் பலன்களை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. கூடியே காரி திசை செவ்வாய் புத்தி குணமெல்லாம் மாதமது 13ஆகும், தேடியே நாலதும் 9ஆகும், தேகமுள்ள அதன் பலனை சொல்ல கேளு, பாடியே பாவையரும் வகை நாசமாகும், பண்புடனே சத்துருவும் தனச்சேதம் பண்ணும், வாடியே அலைந்திடுவாய் தேசமெங்கும், வாகான தேவதையால் பிசகுண்டாகுமே என்று பாடலை முடித்துள்ளார். இந்த சனி திசையில் செவ்வாய் புத்தி என்பது 1 வருடம் 2 மாதம் 9 நாட்கள். இந்த காலகட்டம் காலப்பகை என்ற ஒரு வகையில் இந்த செயல்கள், குணாதிசயங்கள், நடவடிக்கைகள் அனைத்தும் உறவுகள் மற்றும் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட அனைத்தையுமே பலமான ஏற்ற இறக்கங்களை தந்துவிடுகிறதை நடைமுறையில் காண முடிகிறது. முதலில் உடல்நலம் சார்ந்த சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருகிறது. இது எங்கு எங்கு வருகிறது என்பது பார்த்தோமானால், இது தலைவலி சம்பந்தப்பட்ட தொந்தரவு, அதே மாதிரி முழங்கால் வலி சம்பந்தப்பட்டது, மூட்டு வலி சம்பந்தப்பட்டது, கால்சிய பற்றாக்குறையால் ஏற்படும் நோய்கள் அனைத்தையும் இந்த காலகட்டத்தில் கண்ணுக்கு தென்படுகிறது அல்லது உணர்ந்து அதனால் வைத்திய செலவு போன்றவைகளை அலைச்சலோடு கூடி செயல்பட வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்து எதிரிகளும் கடன்களும் எப்படி உருவாகிறார்கள் என்பதை உணர முடியாமலேயே உருவாகி சங்கடங்களையும் இழப்புகளையும் கஷ்டங்களையும் தருகிறது. அதே சமயத்தில் மிதமிஞ்சிய அலைச்சலும் அதனால் உடல் நோய்களும் ஏற்படுவதை காண முடிகிறது. பெண்கள் சம்பந்தப்பட்ட உறவுகள் இந்த காலகட்டத்தில் வஞ்சகத்தனமான உறவுகளை தந்து வஞ்சகத்தனமான எண்ணங்களை கொடுத்து கேவலத்தையும் கருத்து வேறுபாடுகளையும் முரண்பாடுகளையும் தந்து அவமானங்களையும் சேர்த்து தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த சனி திசையில் செவ்வாய் புத்தி சற்று எங்கு இருந்தாலும் எங்கு வாழ்ந்தாலும் பலமான சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் தந்துவிடுகிறது. ஆனால் ஆராய்ச்சி என்ற ஒரு மனோநிலை வரும்போது அவர்கள் மிகப்பெரிய சாதனையாளராக மாறுகிறார்கள் என்பதும் நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இது ஒரு தனி மனித வாழ்க்கை சம்பந்தப்பட்ட, தனி மனித செயல்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முத்திரை பதிக்கிறது. உறவுகள், பொருளாதாரம் என்ற வகையில் பார்க்கும் பொழுது பலகீனத்தை தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதற்கு அடுத்து பாடல் எண் 249. சனி திசையில் ராகுபுத்தி உண்டாகும். காரி திசை ராகுபுத்தி உறுதியில்லா மாதமது 34 கொண்டதாகும் நாளதுவும் ஆறாறாகும். கொடுமையுள்ள அதன் பலனை குறித்து சொல்வோம். வெண்டான வியாதியுடன் வாந்தி காணும் விதமான சரீரமதில் மேக ரணமுண்டாகும். துண்டாகும் சரீரமது இருபிளவாய் போகும். துன்பமுள்ள நாளதனில் சாவாம் மாச்சே என்று கூறியுள்ளார். இதுவும் ஒன்றுக்கொன்று பலமான பகை கிரகங்கள். இந்த ஒன்றுக்கொன்று பகை கிரகங்களாக இருக்கும் பட்சத்திலும் இது பலமான சங்கடங்களையும் தந்துவிடுகிறது. அதே சமயத்தில் இதில் ஒவ்வாமை சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் வந்து போகிறது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் வாந்தி சம்பந்தப்பட்டது, உடல் ஒவ்வாமையால் ஏற்படக்கூடிய தோல் நோய் சம்பந்தப்பட்டது அனைத்தையும் இந்த காலகட்டத்தில் வருகிறது. அதே சமயத்தில் இந்த காலகட்டத்தில் சனி, ராகு, செவ்வாய், சூரியன் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து மூன்றாம் இடத்தில் இருக்கும் பட்சத்தில் இவர்களே கொலை செய்யவும் தயங்குவதில்லை, கொலை பழிக்கும் ஆளாகிறார்கள், கொலையாகிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அதைத்தான் சரீர இருபிளவாய் போகும் என்ற வரியில் சுட்டிக்காட்டியுள்ளார். இது ஓரிரு ஜாதகத்தில் நம் அனுபவத்தில் பார்த்திருக்கிறோம். இது உண்மையே. சரி நண்பர்களே, அடுத்து பாடல் எண் 250. சாவில்லா காரிதிசை வியாழபுத்தி சமமானமுள்ள மாதமது 30ஆகும். நாளில்லா நாளதுவும் 12ஆகும். நன்மையுள்ள அதன் பலனை நவிழுவோம் கேள். மாயில்லா மங்கையரும் மனமுடனே வருவாள். மார்க்கமுள்ள பழம்பொருளும் வகையுடனே சேரும். காவில்லா வாகனமது கண்டெடுப்பான் பாரு. கனதையுள்ள சத்துருவும் காலடியில் வீழ்வான் என்று கூறியுள்ளார். பொதுவாகவே ஒரு கிரகம் தசாபுத்தியை நடத்தும் பொழுது, தசை நடத்தும் பொழுது அந்த கிரகத்திற்கு நட்பு கிரகம் புத்தியாக வரும் பட்சத்தில் இந்த இரண்டும் ஜாதகனுக்கு அல்லது அந்த ஜாதகிக்கு நல்ல ஸ்தானத்துக்குரிய கிரகங்களாக அமையும் பட்சத்தில் மிகப்பெரிய யோகத்தை அள்ளி தெளித்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த சனி திசை குரு புத்தி என்பது காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்துக்காரனுடைய புத்தியும் 10, 11க்குரியவனுடைய திசையும் என்பது மிக மிக யோகத்தை அள்ளி தந்து விடுகிறது. இந்த தசாபுத்தி லக்னாதிபதி நல்ல நிலையில் நின்றுவிட்டால் போதுமானது. எந்த லக்னமாக இருந்தாலும் ஒரு யோகத்தை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த காலகட்டத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்டது, சாப்பாடு சம்பந்தப்பட்டது, துணிமணி சம்பந்தப்பட்டது, எல்லா வகையிலேயும் யோகத்தை தந்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக இந்த பாடல் சிறப்பே அன்றும் சரி இன்றும் சரி திருப்திகரமாகவே காணப்படுகிறது. சரி நண்பர்களே, மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பதாமே.